அண்ணாமலை கரூர் சம்பவத்தை வைத்து அரசியல் சீட்டுக்காக உழைக்கக்கூடிய தொல் திருமாவளவன் உண்மையில் அண்ணாமலை என்ன நடந்திருக்கும் இப்ப கூட பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை பத்தி பேசக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ஒவ்வொரு யூடியூபரும் இந்த பாசிச திமுக அரசோட ஏவல் துறையினால கைது செய்யப்பட்டு இருக்காங்க டிவி கே நிர்வாகிகள் மேல பொய் வழக்கு போடப்பட்டு இருக்கு பாஜக நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க எதுக்காக டிவி கே நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு பண்றீங்கன்னு கேள்வி கேட்டா டிவி கே தானே அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க இது ஆர்கனைஸ் பண்ணவனோட பெயிலியர் அதனாலதான் அத்தனை பேர் இறந்தாங்க அதனாலதான் அவங்க மேல வழக்கு பதிவு பண்றோம்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க சரி இது டிவிக்கோட பெயிலியரும் கூட நானும் சொல்றேன் ஆனா இது உளவுத்துறையோட பெயிலியரும் கூட தானே உளவுத்துறை காவல்துறை வருது காவல்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிளவரு முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் கைது பண்ணியிருக்கணும் அவர் மனைவி வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும் தானே இப்படிலாம் கேள்வி கேட்டா உன்னையும் கைது பண்ணவன் வந்து சொல்லுவாங்க சரி கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு தைரியமாக வெளியில வந்துட்டு செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு வெளியில சொல்றதுக்கு ஒரே மூல காரணம் அண்ணாமலையினன் தான் ஆளுங்கட்சியோட மிரட்டல் உரட்டல் எல்லாம் மீறி இன்னைக்கு அந்த மக்கள் வெளியில வந்து உண்மையை சொல்றாங்க பத்து ரூபா பாலாஜி எனக்கூடிய கூடிய பாலாஜி நான் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான் அந்த பாட்சாவை உச்ச அடிக்க வச்சு ஒன்றரை வருஷம் ஜெயில தள்ளி அமைச்சர் பதவி பொடிங்கிட்டு விட்டவர் அண்ணாமலை என்ன அதனாலதான் இன்னைக்கு கரூர்ல இருக்கக்கூடிய மக்கள் தைரியமா வந்து வெளிய சொல்றாங்க இன்னைக்கு மத்திய முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அனுராக் தாகூர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு கரூர் மக்களுக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மூலியமா ஒரு குழுவை நாங்கள் பண்ண போறோம் அந்த குழுவின் மூலியமா விசாரணை பண்ண போறோம் எந்தவித காம்பரமைஸ் இல்லாமல் விசாரணை பண்ணி உங்களுக்கு நீதி கிடைக்கும் தப்பு பண்ணவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுப்போம் அந்த தப்பு பண்ணவங்க டிவிகேவாக இருந்தாலும் சரி டிஎம்கேவாக இருந்தாலும் சரின்னு அனுராக் தாகூர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் என்னோட தைரியமான அரசியல் செயல்பாட்டினாலதான் இன்னைக்கு மக்கள் வெளிப்படையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லைன்னா கரூரோட மக்களோட குரல் வளையத்த பத்ருவா பாலாஜி கூடிய செந்தில் பாலாஜி எப்பயும் நசுக்கி இருப்பாரு இதே பத்ருவா பாலாஜி செந்தில் பாலாஜி அண்ணாமலை அண்ணனையும் அந்த உண்மை கண்டோரி குழுவையும் ஏன் மணிப்பூர் பொலன் கேள்வி கேட்கிறாரு மணிப்பூரை பத்தி இந்த பலமுறை விளக்கம் கொடுத்தாச்சு சரி அப்படி பார்த்தாலும் செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி கரூரோட திமுக கூட்டத்துக்கு வந்த கற்பணிப்புன்னு செத்து போயிட்டாங்களே நீ ஏன் புலன் கேள்வி கேட்டா செந்தில் பாலாஜி பதில் சொல்லுவாரா பதில் சொல்ல முடியாது செந்தில் பாலாஜி இப்ப வரைக்கும் அண்ணாமலையினோட பேரை சொல்றதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருக்கான் கண்டிப்பா அம்மா அம்மாசா செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போறது உறுதி எழுதி வச்சிருக்கோம்